ரயனோட அக்காவும் அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்களுக்காக செப்ரேட்டாக ஃபிஃப்த் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி. நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் அவங்க செப்பரேட் ப்ரமோ ரிலீஸ் பண்ணலன்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்னென்னா, உள்ளே வந்த உடனே அவங்க அம்மா வந்துட்டு அட்வைஸ் கொடுக்குறாங்க. யாருக்கு? ரயனுக்கு. அதாவது இந்த மசாஜ் மட்டும் வேணாம்ப்பா, பேரண்ட்ஸோட பிள்ளைங்களோட பேர் கெட்டு போனால் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் பேசுகிற பாஷை தெலுங்கு போல் இருக்குது. அதனால ரயன் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்காரு, நீ தமிழ் பேசுறது கேட்க காமெடியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிக் பாஸோட ரூல் சொல்லிட்டு அவங்க அம்மா அழகாக தமிழ் பேசி சொல்கிறாங்க. மசாஜ் மட்டும் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மசாஜ் பண்ணுவார் போல இருக்கு, நான் லைவ்ல பார்த்தது கிடையாது, ஸோ நீ பார்த்து அது பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க எந்திரிச்சு போயிடுறாங்க. அவங்க அக்கா தான் பேசுகிறாங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க, இந்த வீட்லேயே உனக்கு உண்மையாக இருக்கிறதுனா ஒரே ஒரு ஆள் தீபக் தான். நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அவர் ஒருத்தர் தான் செல்ஃப்லெஸ்ஸாக உன் மேலே இதாக இருக்காரு அப்படின்னு. ஜாக் கூட இல்லையா, ஜாக் கூட இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, யாருமே கிடையாது, யாருமே யாருக்குமே இங்கே ஒன்று பிடிக்கல, ஒன்றை தவிர வேறு எல்லாரும் இங்கே கேமாக தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஜாக் கூட இல்லை அப்படிங்கும்போது ரயானுக்கு கொஞ்சம் அப்செட் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சௌந்தர்யாவோடையும் ஜாக்லினோடையும் தான் நீ நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற. ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் மாடலாக சொல்லிட்டு இருப்பாங்க, கடைசி பச்சை பச்சையாக போட்டே உடச்சிடுறாங்க பேர் சொல்லி. ஆனால் உன் உன்னோட கேம் வந்து அவங்களால அஃபெக்ட் ஆகுது, பட் வெளியில் எப்படி போகுதுன்னா அவங்க கேம் உன்னோட உன்னால் அஃபெக்ட் ஆகுதுன்னு வெளியில் கன்வே ஆகுது. ஸோ யாரோட கேமும் உன்னால் அஃபெக்ட் ஆக வேணாம், ஏன் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, முத்துவும் மஞ்சரியும் போயிட்டு கிடைக்கிற இடத்துலலாம் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க, நீ டிடிஎம் நீ வந்து அந்த என் என்எஃபிக்கு டிசர்வ்டு இல்லை டிசர்வ்டு இல்லைன்னு. ஸோ கடைசி ஜாக்லினே வந்து ரிக்ரெட் பண்ணுறாங்க, நான் ஏன்டா என்எஃப்பி கொடுத்தோன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நீ தான் உனக்கு டாஸ்க் பேஸ்டுன்னு வெளியில் பேர் இருக்குது, நீ வந்து நல்ல டாஸ்க் பண்ணுற, உனக்கு தெரியலையா, பொம்மை டாஸ்கில் நீ ச சூப்பராக தெரிஞ்ச நல்லா இது பண்ண. அப்புறம் அந்த ராணவை போய் அடிக்க போனது அது தப்பு அப்படின்னு அதை கண்டிக்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உனக்கு இருக்கிற ஒரே சான்ஸ் டிடிஎஃப் நீ வின் பண்ணும், நீ டிடிஎஃப் கண்டிப்பாக வின் பண்ணுங்கிறாங்க. நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க அந்த அவங்க அக்கா. பட் அவங்க பண்ண ஒரே ஒரு தப்பு என்னென்னா, இந்த வீட்டில் யாருக்குமே உன்னை பிடிக்கல, யாருக்குமே உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்ச ரயானுக்கு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருக்கும்போது யாருக்குமே நம்மளை பிடிக்கலங்கும் போது நம்ம கொஞ்சம் ரொம்ப டவுன் ஆக தான் செய்வோம். ஸோ அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுறேன்னு நினச்சி அவங்க அப்படி சொல்கிறாங்க. மேபி நம்மளை விட அவங்க அக்காவுக்கு அவங்க தம்பியை நல்லா தெரியும். மேபி அவங்க அப்படி பண்ணாதான் த தம்பி வேலை பார்ப்பான்னு சொல்லி சொல்கிறாங்களோ என்னவோ தெரில. அவங்க சொல்கிறாங்க இங்கே யாருக்குமே உன்னை பிடிக்கலன்னு. ஆனால் ரயனுக்கு என்னென்னா ஜாக்லினுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது மட்டும் அக்செப்ட் பண்ணவே முடியல. பட் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் எந்த இடத்துலையும் ரயனை விட்டு கொடுத்து நான் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து ரெண்டு குட்டீஸும் வந்துட்டாங்க, என்ட்ரி கொடுத்துட்டாங்க. இனி தான் வந்து அந்த முரண்பாடான கருத்தை சொல்லுன்னு பிக் பாஸ் சொல்வாருன்னு நான் நினைக்கிறேன். பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.